Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் இது ஒரு முக்கியமான டாபிக் அப்படின்னே சொல்லலாங்க. இப்போ ஏதாவது ஒரு வேண்டுதல் வைக்கிறோம் கடவுள்கிட்ட, விரதம் இருக்கிறோம். அதை வந்து எந்த முறையில் செஞ்சோம் அப்படின்னா அந்த வேண்டுதல் வந்து உடனே நிறைவேறும். சின்ன சின்ன விஷயங்கள் தான். அந்த சின்ன சின்ன விஷயங்களை மாற்றிக்கிட்டோம் அப்படின்னாலே நமக்கு வந்து நம்ம என்ன நினச்சி வேண்டுதல் வைக்கிறோமோ அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நடக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு வாரமோ இல்லை ஒவ்வொரு மாதமோ ஏதாவது ஒரு தெய்வத்திற்காக நம்ம வந்து விரதம் இருப்போம். அந்த மாதிரி விரதம் இருக்கும்போது நம்மளுடைய பக்தியை அதிகப்படுத்த சில வழிகள் இருக்குங்க. விரதம் அப்படின்றது வெறும் சடங்கு சம்பிரதாயம் இல்லாமல் நம்மளுடைய இஷ்ட தெய்வத்துக்காக அர்ப்பணிக்கணுங்க. சில குறிப்பிட்ட முறைகளை பின்பற்றி நம்ம விரதம் இருக்கும்போது நமக்கு வந்து ஆன்மீக பலம் அதிகரிப்பதோட நம்மளுடைய வேண்டுதலும் நிச்சயமாக நிறைவேறுங்க. எப்பவும் சொல்றா பாருந்தா, விரதம் அப்படின்றது சும்மா சடங்குக்காக விரதம் இருக்கணுமே அப்படின்றதுக்காக நம்ம இருக்கக்கூடாதுங்க. அது நம்மளுடைய மனசையும் ஆன்மாவையும் சுத்திகரிக்கிற ஒரே வழி. ஒவ்வொரு வாரமோ இல்லை ஒவ்வொரு மாசமோ விரதம் இருக்கும்போது நம்மளுடைய மனசை ஒருமுகப்படுத்தி சில வழிமுறைகளை நாம பின்பற்றணும் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கும் கடவுளுக்கும் இடையே இருக்கிற தொடர்பை வந்து வலுப்படுத்துங்க. அதனால கடவுள்கிட்ட நாம வைக்கிற கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அது வந்து உடனடியாக நிறைவேறும், பலிக்கும் அப்படின்றதும் ஒரு நிதர்சனமான உண்மைங்க. விரதம் இருக்கும்போது நாம பின்பற்ற வேண்டிய ஒரு பத்து விஷயங்கள் இருக்கு. அது என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், முதல்ல விரதம் நாம எதுக்காக இருக்கிறோம் அப்படின்றத நாம முடிவு செஞ்சுக்கணுங்க. விரதத்தை நம்மளுடைய இஷ்ட தெய்வத்திற்கு நம்ம அர்ப்பணிக்கணும். ஒரு பிரார்த்தனை அப்படி இல்லைன்னா சங்கல்பம் செய்யணும். இப்போ ஏதாவது ஒரு வேண்டுதல் வைக்கிறோம், விநாயகருக்கோ முருகருக்கோ வேண்டுதல் வைக்கிறோம் அப்படின்னா சங்கல்பம் பண்ணிக்கணுங்க. சங்கல்பம் பண்ணி அந்த விரதத்தை ஆரம்பிச்சோம் அப்படின்னா அதுவே ஒரு நல்ல தொடக்கமா நமக்கு அமையுங்க. சங்கல்பம் அப்படின்றது வேற ஒன்றும் இல்லைங்க. இப்போ வந்து இப்போ முருகருக்கு இன்னைக்கு வந்து சஷ்டின்னு வச்சுக்கோங்களேன். சஷ்டி விரதம் இருக்க போறோம் அப்படின்னா காலையில குளிச்சுட்டு இன்னைக்கு உங்களுக்காக நான் விரதம் இருக்க போறேன், இதை வேண்டி நான் விரதம் இருக்க போறேன் அப்படின்னு நம்ம சங்கல்பம் பண்ணிக்கணும். அதுதாங்க சங்கல்பம். கோவில் எல்லாம் கூட பார்த்துருப்போம். நம்ம அர்ச்சனை பண்ணும்போது அர்ச்சகரை வந்து தட்டை நீட்டி, அந்த அர்ச்சனை தட்டை நீட்டி சங்கல்பம் பண்ணிக்க சொல்லுவார். அந்த த அந்த தட்டை தொட்டு நமக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து கடவுளை நினைச்சு சங்கல்பம் பண்ணிக்கிறது, அதுக்கு பேர் தாங்க சங்கல்பம். இந்த மாதிரி செய்யும் போது நம்மளுடைய மனசு ஆன்மீக பலன்கள் அதிகமாக தருங்க. அதாவது எந்த கடவுளுக்காக விரதம் இருக்கிறோமோ அந்த கடவுளோட பேரை சொல்லி இந்த விரதத்தை நான் உங்களுக்காக இருக்கிறேன், அது வந்து எந்த தடையும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கணும், விரதமும் நல்லபடியாக நடக்கணும், நான் வைக்கிற கோரிக்கையும் நல்லபடியாக நிறைவேறணும் அப்படின்னு மனசார சொல்லிக்கிறது தான் சங்கல்பம். ரெண்டாவது விஷயம், ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு விதமான விரத முறைகள் இருக்குங்க. உதாரணமா முருகன் விரதம் துர்கா விரதத்திலிருந்து வேறுபடலாங்க. குறிப்பிட்ட சடங்குகள், நேரங்கள் மற்றும் உணவு கட்டுப்பாடுகளை நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. அதனால நம்ம எந்த கடவுளுக்கு விரதம் இருக்கிறோமோ அந்த கடவுளோட விரதத்தோட விதிமுறைகளை நாம தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ முருகருக்கு விரதம் இருக்கிறோம் அப்படின்னா நம்ம எப்படி விரதம் இருக்கணும், இப்போ வராகி அன்னைக்கு விரதம் இருக்கிறோம்னா நம்ம எப்படி விரதம் இருக்கணும், அது மாதிரி ஒவ்வொரு தெய்வத்திற்குமே விரத முறைகளும் சரி உணவு முறைகளும் சரி மாறுபடும். அதை முதல்ல நாம தெரிஞ்சுக்கணுங்க. மூணாவது விஷயம் வந்து விரதம்லாம் பண்ணிடுறோம், கடைசியா இன்னைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரை விரதம் இருக்கிறோம். சாயந்தரம் விரதத்தை முடிச்சுட்டு சாத்வீகமான சாப்பாடை நம்ம சாப்பிடணும். விரதம் முடிச்சதும் காரமான சாப்பாட்டையோ இல்லை வந்து பதப்படுத்தப்பட்ட அப்படி இல்லைன்னா அசைவ உணவுகளை கண்டிப்பாக நம்ம தவிர்க்கணுங்க. இதுக்கு வந்து அறிவியல் காரணமும் இருக்கு. நம்ம என்னைக்கெல்லாம் எதுவுமே சாப்பிடாம இருந்துட்டு காரமாக சாப்பிட்றோம் இல்லை அப்படின்னா அசைவ உணவு சாப்பிட்றோம் அப்படின்னா நமக்கு வந்து உடல் உபாதைகள் கண்டிப்பாக ஏற்படுங்க. அதை வந்து தவிர்த்துக்கணும். பழங்கள் சாப்பிட்லாம். பால் அப்படின்னா வீட்டில் சமைச்ச எளிமையான உணவுகளை நம்ம சாப்பிட்லாங்க. இது நம்ம உடம்புக்கும் சரி மனசுக்கும் சரி ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நாலாவது விஷயம், விரதம் இருக்கிற நாள் ஃபுல்லாக நம்ம எந்த கடவுளுக்காக விரதம் இருக்கிறோமோ அந்த கடவுளுடைய மந்திரங்களை நம்ம சொல்லணும். நம்ம முருகருக்கு விரதம் இருக்கிறோம் அப்படின்னா ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. இப்போ மகாலட்சுமிக்கு விரதம் இருக்கிறோம் அப்படின்னா ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் மகாலட்சுமியே நமக அப்படின்ற மந்திரத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி மந்திரங்களை நாம சொல்றதன் மூலம், அப்படி இல்லை அப்படின்னா முருகருடைய கதைகள் கேட்கலாம், முருகருடைய பாடல்களை ஃபோனில் போட்டு விட்டு கேட்கலாம். இப்போல்லாம் அதுக்கு நல்ல வசதி வந்துருச்சுங்க. நம்ம சமைக்கிறோம் இல்லை ஏதாவது ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து கந்த சஷ்டி கவசம் போட்டு விட்டு கேட்டுக்கிட்டே வேலை செய்யலாம். இல்லை கந்த புராணம் போடலாம். இல்லை முருகருடைய கதைகள், வரலாற்று கதைகள் கேட்டுக்கிட்டே நம்ம செய்யும்போது நம்ம வந்து கடவுளோட இணைஞ்சிருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்குங்க. இது நம்மளுடைய கவனத்தையும் வலுப்படுத்தும், மன அமைதியும் தருங்க. நான் அப்படிதாங்க செய்வேன். ஃபோனை அப்படியே போட்டு ஒரு ஸ்டாண்டில் வச்சுட்டு அதை அந்த அந்த பாட்டை கேட்குறதோ இல்லை அந்த கதைகளை கேட்குறதோ எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுங்க. கேட்டுக்கிட்டே என்னுடைய வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். விரதம் இருக்கிற நாள் மட்டும் கிடையாதுங்க, எப்பவுமே நான் வேலை செய்யும்போது ஏதாவது ஒரு கடவுளுடைய சொற்பொழிவுகள், அப்படி இல்லைன்னா பாட்டு, இல்லாட்டி வந்து அந்த கதைகள், வரலாற்று கதைகள் கேட்டுக்கிட்டே என்னுடைய வேலையை செய்வேங்க. விரதம் இருக்கிற நாள் அன்னைக்கு காலையில, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்துட்டு குளிக்கணும். ரொ குளிக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ விரதம் இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா குளிச்சிடணுங்க. இல்லை டெய்லி ரெகுலராக பூஜை செய்கிறோம் அப்படின்னா முகம் கை கால்களை கழுவிட்டா கூட பரவாயில்லங்க பரவாயில்லைங்க. ஆனால் ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு சங்கல்பம் வச்சு விரதம் இருக்கிறோம் அப்படின்னா காலையில் எழுந்து குளிச்சுட்டு நம்ம ஆன்மீக பயிற்சி செய்யறது, தியானம் பண்ணுறது, இதெல்லாமே செய்யறதுங்க செய்யறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி செய்யறதுனால நல்ல ஒரு அமைதியான சூழல் வந்து உருவாகுங்க. பொதுவாகவே வந்து பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான நேரம்.
அந்த நேரத்துல நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலுமே அது வந்து பலிக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து முக்கிய காரணம் என்னன்னா, யாருமே அந்நேரத்துல விழிச்சிருக்க மாட்டாங்க. எல்லாரும் தூங்கி, பெரும்பாலான பேர் ஒரு செவன்டி பர்சன்ட் தூங்கிட்டு தான் இருப்பாங்க. ஒரு தேர்ட்டி பர்சன்ட் எழுந்து இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த நேர பூஜை செய்யறலாம் இருப்பாங்க. அந்த நேரத்துல அவங்களுடைய எண்ண அலைகள் எப்படி இருக்கும்? நல்ல எண்ண அலைகளாக இருக்கும். ஒரு பத்து மணிக்கு மேல எல்லாருமே எந்திரிச்சிடுவாங்க. ஒரு சிலர் நல்ல எண்ண அலைகள்ல இருப்பாங்க, ஒரு சிலர் கெட்ட எண்ண அலைகள்ல இருப்பாங்க. இது ஃபுல்லாவே இந்த பிரபஞ்சத்துல வந்து சூழ்ந்து இருக்குங்க, கலந்துருக்கும். அந்த நேரத்துல நாம வைக்கிற வேண்டுதல், நாம செய்யற பூஜை, இது எல்லாமே வந்து அந்த அளவுக்கு நமக்கு பலன் தருமா அப்படின்றது ஒரு சந்தேகம் தாங்க. ஸோ பிரம்ம முகூர்த்த நேரத்துல எண்ண அலைகள் கம்மியா இருக்கும். அப்படியே ஒரு சிலர் எழுந்து, குறிப்பா அந்த நேரத்துல எல்லாருமே என்னவா பண்ணிருப்பாங்க, பூஜை செய்யறவங்களா இருப்பாங்க, ஏதாவது வேலை செய்யறவங்களா இருப்பாங்க. நல்ல எண்ணத்தோட தான் அந்த பூஜையெல்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த நல்ல எண்ண அலைகள் இந்த பிரபஞ்சத்தோட கலந்து நாம வைக்கிற வேண்டுதலை வந்து நிறைவேற்றும் அப்படின்றதும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை பத்தி பேசணும் அப்படின்னா நிறைய இருக்குங்க பேசுறதுக்கு. இன்னைக்கெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கலாம். பெரும்பாலும் முக்காவாசி பேருக்கு இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்ம என்ன பண்ணாலும் நடக்கும் அப்படின்றது தெரியும். ஸோ காலையிலே வந்து நம்மளுடைய பூஜையை வந்து ஆரம்பிச்சிடலாங்க. ஆறாவது விஷயம் என்னன்னா, எதிர்மறை எண்ணங்களையும் பேச்சுகளையும் கண்டிப்பா நம்ம தவிர்க்கணுங்க. அதுலயும் குறிப்பா இந்த புரளி பேசுறது அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க. நம்ம ரெண்டு பேர் பேசிட்டு இருப்போம், மூணாவது ஆளை பத்தி பத் பேசுவோம், இல்ல மூணு பேரும் ஒன்னா பேசிட்டு இருப்போம். ஒருத்தர் எந்திரிச்சிட்டு போயிட்டா அவங்கள பத்தி பேசுவோம். இந்த புரளி பேசுறத கண்டிப்பா தவிர்க்கணும். நிறைய பேர் வந்து பெண்கள் தான் புரளி பேசுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. பெண்கள் மட்டும் இல்லைங்க, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி இந்த புரளி பேசவே கூடாதுங்க. யார் வீட்டுல புரளி பேசுறாங்களோ அந்த வீட்டுல கண்டிப்பா லக்ஷ்மி கடாட்சம் இருக்கவே இருக்காதுங்க. டைரக்டா சொல்லிடலாம். இப்ப யாராவது ஒருத்தவங்க தப்பு செய்யறாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க தப்பு செய்யறாங்கன்னா அவங்க கிட்டே சொல்லிடலாம், நீங்க இதை செய்யறது எனக்கு பிடிக்கலங்க, இதை மாத்திக்கோங்க அப்படின்னு டைரக்டா அவங்க கிட்ட சொல்லிடலாம். அதை விடுத்துட்டு அவங்க கிட்ட சொல்லாம மூணாவது மனுஷன்கிட்ட அவங்க அப்படி இவங்க இப்படி, அவ அப்படி இவ இப்படி, இதை பேசுறத கண்டிப்பா தவிர்த்துடலாங்க. நேர்மறை எண்ணங்கள் தெய்வீகத்துடனான நல்ல தொடர்பை நமக்கு வந்து ஆழமாக்க உதவி செய்யுங்க. ஏழாவது விஷயம் என்னன்னா, நம்மளால முடிஞ்ச உதவியை மற்றவங்களுக்கு செய்யணுங்க. அது உணவா இருக்கலாம், பணமா இருக்கலாம், இல்ல நேரமாக இருக்கலாம். உணவு அப்படின்றது இப்ப யாராவது பசின்னு வந்து கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பாடு கொடுக்கலாங்க. நமக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம். ஏன்னா நாம வந்து தினமுமே பட்னியா இருக்க போறதில்ல. ஒரு சிலர் வந்து பட்னியா இருந்து நம்ம ஒரு வேளை சாப்பாடு கொடுக்கும்போது அவங்க வயிறார சாப்பிட்டு மனசார நம்மளை வாழ்த்துவாங்க பாருங்க. அந்த வாழ்த்துக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாதுங்க. ஸோ ஆனா இந்த காலத்துல என்னன்னா, யார் உண்மையிலே பசியா இருக்கிறாங்க, யார் நடிக்கிறாங்க, யார் ஏமாத்துறாங்க அப்படின்னு கண்டுபிடிக்கவே முடியறது இல்லைங்க. இதுக்கு இது வந்து எனக்கு நிறைய அனுபவம் இருக்கு. நான் ஏமாந்த அனுபவம் எனக்கு நிறையவே இருக்கு. அதே போல பணம், ஒரு அர்ஜென்ட்டு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், அந்த நேரத்தில் பணம் வேணும்னு கேட்குறாங்கன்னும் போது அந்த நேரத்தில் நா நாள், நேரம், கிழமை இது எதுவுமே பார்க்கக்கூடாதுங்க. நம்மளால் முடிஞ்ச பண உதவி அவங்களுக்கு செய்யணும். அதே போல் நேரம் அப்படின்றது இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகிறதுக்கு ஆள் இல்லை, யாராவது ஒருத்தர் மயங்கி விழுந்துட்டாங்க, அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனோன்னா எனக்கு வேலை இருக்குது, அந்த வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குன்னு போகாமல் அவங்கள கூட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்க்கறது, நம்மளுடைய நேரத்தை அவங்களுக்காக செலவு செய்யறதுங்க. இது வந்து ஒரு வகையான சேவை அப்படின்னே சொல்லலாங்க. நாம் இந்த மாதிரி ஒரு சேவை செய்யும்போது நம்மளுடைய ஏழு ஏழு தலைமுறைக்குமே அதனுடைய பலன் அப்படின்றது கிடைக்குங்க. அடுத்து எட்டாவது வந்து கடவுள்கிட்ட நம்ம பிரார்த்தனை செஞ்சு தியானம் செய்யணுங்க. அமைதியாக உட்காந்துட்டு ஒரு விளக்கை ஏற்றி வச்சுட்டு நம்ம மனசுல இருந்து பேசணுங்க. சில நிமிஷங்கள் கூட பல மணி நேர சடங்குகளை விட சக்தி வாய்ந்ததாக இருக்குங்க. உள்ள முருகி கண்ணீர் மல்கி நாம கேட்குற அந்த ஒரு நிமிஷம் இருக்கு பாருங்க, அது வந்து பல மணி நேரம் சடங்கு செஞ்சா, ஒரு கணபதி ஹோமம் பண்றோம், ஒரு சுதர்சன ஹோமம் பண்றோம்னா அதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அதை விட சக்தி வாய்ந்தது அந்த ஒரு நிமிஷம். அந்த ஒரு நிமிஷம் எல்லா பூஜையிலும் நமக்கு நடக்குமா அப்படின்னு கேட்டா அது ஒரு சந்தேகம் தாங்க. இப்போ கூட நிறைய பூஜைகள் நான் செய்கிறேன். சம்டைம்ஸ் வந்து எனக்கு அந்த மாதிரி கண்ணீர் உள்ள முருகி கண்ணீர் வராது. ஆனால் நிறைய டைம்ல அந்த மாதிரி வந்திருக்குங்க. ஒரு ஒரு நல்ல விஷயம் நடக்குது, ஒரு சந்தோஷமான விஷயம் நடக்குது, ஒரு துக்கமான விஷயம் நடக்குது அப்படின்னா முதல் வெளிப்பாடு நம்ம மனசுல இருந்து வர முதல் வெளிப்பாடு அப்படின்றது கண்ணீர் மட்டும்தாங்க. எப்பவுமே கண்ணீர் வராது. நம்ம ரொம்ப உணர்ச்சி வசப்படும் போது, ரொம்ப சந்தோஷப்படும் போது, ரொம்ப கஷ்டப்படும் போது தான் அந்த கண்ணீர் வருங்க. அதே போல கடவுள்கிட்ட பூஜை பண்ணும்போது, இல்லை ஏதாவது கோவிலுக்கு போயிட்டு அந்த ஆரத்தி காட்டும் போது ஆட்டோமேட்டிக்காக கண்ணில் தண்ணி வருங்க. யாரெல்லாம் இது வந்து இந்த மாதிரி கண்ணீர் வரும் அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அந்த நேரத்தில் எந்த வேண்டுதலுமே நான் வைக்க மாட்டேங்க. அதை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக கண்ணீர் அப்படின்றது கண்ணுலேருந்து வர ஆரம்பிச்சிடுங்க. மற்றவங்க பார்க்குறாங்க பார்க்கல அப்படி கூட தோணாது. அப்படியே ஸ்டன் ஆகி நின்றுட்டு எந்த வேண்டுதலும் வைக்க மாட்டேன். நிறைய பேர் வந்து முணு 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 முணுன்னு ஏதாவது ஒரு வேண்டுதல் வைப்பாங்க. அந்த நேரத்தில் எந்த வேண்டுதலும் வைக்க மாட்டேன். அந்த தீப ஒளியில அவங்களுடைய முகத்தை பார்க்கும்போதே எனக்கு ஆட்டோமேட்டிக்காக கண்ணில் தண்ணி வருங்க. அதுதான் வந்து பல மடங்கு வந்து நமக்கு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அந்த ஒரு நிமிஷம் அப்படின்றது தாங்க. அதே மாதிரி எல்லா டைமிலும் எல்லா கோவிலுக்கும் போகும்போதும் அப்படி வருமானு கேட்டால் அப்படி எனக்கு வராதுங்க. சம்டைம்ஸ் வரும், சம்டைம்ஸ் வராது. ஆனால் அந்த மாதிரி வைக்கிற வேண்டுதலுக்கு வந்து சக்தி அதிகமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் ஒன்பதாவது விஷயம் வந்து அதிகமான உடல் உழைப்பை வந்து நம்ம விரதம் இருக்கிற நாளில் வந்து தவிர்க்கிறது நல்லதுங்க. விரதம் அப்படின்றத நம்மளை பலவீனமாக உணர வைக்கலாம். அது இப்போ இருக்கிற சூழ்நிலையில தான். இதுவே வந்து நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் வந்து ஒரு வாரமே சாப்பிடாம இருந்தாலுமே நல்லா அவங்க வந்து தெம்பா இருப்பாங்களாம். இப்போ நம்மளால ஒரு வேளை சாப்பிடல அப்படின்னா அடுத்த வேலைக்குள்ள மயக்கம் வர மாதிரி ஆயிடுது. நம்மளால வந்து ரொம்ப பலவீனமா நம்ம உணர்றோம். அதுக்கு காரணம் நம்மளுடைய சாப்பாட்டு வாழ்க்கை முறை தாங்க. அப்ப இருந்தவங்க வாழ்ந்த வாழ்க்கை முறை வேற, இப்ப இருக்கிறவங்க வாழறவங்களோட வாழ்க்கை முறை வேற. ஸோ அந்த நேரத்துல வந்து நம்ம அதிகமான உடல் உழைப்பை வந்து தவிர்த்துக்கலாம். கடினமான வேலை செய்யறதை வந்து தவிர்த்துக்கலாம். நம்ம உடல் ஆரோக்கியத்தை விட மனம் மற்றும் ஆன்மீக நலனுக்கு முன்னுரிமை கொடுக்கலாங்க. பத்தாவது விஷயம் என்னன்னா, விரதத்தை வந்து நன்றியோட முடிக்கணுங்க. எந்த கடவுளுக்கு நாம விரதம் இருந்தோமோ அந்த கடவுளுடைய பேரை சொல்லி நன்றி சொல்லி இந்த விரதத்தை முடிச்சுக்கணும். விரதத்தை முடிச்ச பிறகு நம்மளுக்கு வழிகாட்டியதற்காகவும் வலிமை கொடுத்ததற்காகவும் அந்த தெய்வத்திற்கு நன்றி சொல்லணுங்க. நம்மளுடைய அனுபவத்தை பத்தி யோசிச்சு வர இருக்கிற வாரத்திற்கோ மாசத்திற்கோ நம்ம விரதம் இருக்கிறோம் அப்படின்னா ஒரு நல்ல எண்ணத்தை மனசுல நம்ம வச்சுக்கணுங்க. இந்த முறையில நம்ம வந்து விரதம் இருந்தோம் அப்படின்னா அது எந்த தெய்வத்திற்காக இருந்தாலும் சரி, வாரம் ஒரு தரம் விரதம் இருந்தாலும் சரி, இல்லை மாசம் ஒரு தரம் விரதம் இருந்தாலும் சரி, இது சின்ன சின்ன விஷயங்கள் தான். இந்த விஷயங்களை நம்ம கடைபிடிச்சு விரதம் இருந்தோம்னா கண்டிப்பான முறையில நீங்க எதுக்காக எந்த கடவுள்கிட்ட விரதம் இருக்கிறோமோ அது வந்து கண்டிப்பா நடக்குங்க. இதை வந்து நிறைய தடவை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். அதுக்கான வாய்ப்பு எனக்கு இப்பதான் கிடைச்சிது. வீடியோல வந்து நிறைய விஷயங்கள், உணர்ச்சி பூர்வமான விஷயங்கள் நிறைய உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். இன்னைக்கு வீடியோல நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.